நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை
எத்திசையும்
புரிவோம். வல்லமையான இயேசு, ஆராதனைக்குரிய தகப்பன், கருணையே உருவான காருண்ய கடவுளின் திருமகன் இதோ நம் மத்தியிலே பிரசன்னமாகி இருக்கிறார். இந்த ஆலயத்தின் பிரசன்னம் இந்த நற்கருணை ஆண்டவர். இந்த ஆலயத்தின் பிரசன்னம் நற்கருணை பேழை. உன் உள்ளத்திலும் தேவன் வரப்போகிற ஒரு நேரமாக இது மாறட்டும். புனிதமிக்க இதயமாக அதை மாற்றிக்கொள்வோம். தெய்வத்தின் பிரசன்னத்தை உணரவிடாமல் செய்கிற அத்தனை காரியங்களை தூக்கி மாற்றி போட்டு அவருடைய வல்லமையின் பிரசன்னத்தை உணர்கிற நேரமாக இது மாறட்டும். பச்சிலையோ மருந்துகளோ களிம்புகளோ எனக்கு குணம் தராத ஆண்டவரே, எனக்குள் இருக்கிற உம்மால் மட்டும்தான், எனக்கு முன்னாடி நிற்கிற உம்மால் மட்டும்தான் ஒரு அதிசயம் அற்புதம் நடக்கும் என்று சொல்லி கரங்களை தட்டி ஆண்டவரை துதித்து பாடி ஜெபிப்போம். பச்சிலையோ மருந்துகளோ களிம்புகளோ எனக்கு குணமும் தரவில்லை, சுகமும் தரவில்லை. பச்சிலையோ மருந்துகளோ களிம்புகளோ எனக்கு குணமும் தரவில்லை, சுகமும் தரவில்லை. இறைவா உந்தன் வார்த்தை எனக்கு குணமும் தந்தது. இறைவா உந்தன் வார்த்தை எனக்கு குணமும் தந்தது, நலமும் தந்தது. பச்சிலையோ மருந்துகளோ களிம்புகளோ எனக்கு குணமும் தரவில்லை, சுகமும் தரவில்லை. என் உடலெல்லாம் வலிமை இழந்து தளர்ந்து போனது. உடலெல்லாம் வலிமை இழந்து தளர்ந்து போனது. வெறும் வலியினாலே நலிவடைந்து உடைந்து போனது. உமது வார்த்தை குணமும் தந்தது, உமது வார்த்தை சுகமும் தந்தது. பச்சிலையோ களிம்புகளோ மருந்துகளோ எனக்கு குணமும் தரவில்லை, பெலனும் தரவில்லை. இறைவா உந்தன் வார்த்தை எனக்கு குணமும் தந்தது, சுகமும் தந்தது. என் உயிரில் வாழும் இதயம் கூட நோயில் வாடியது. துன்பத்தாலே துடித்து வதைந்து மடிந்து போனது. உமது வார்த்தை குணமும் தந்தது, உமது வார்த்தை சுகமும் தந்தது. ஆமென். பச்சிலையோ மருந்துகளோ களிம்புகளோ எனக்கு குணமும் தரவில்லை, சுகமும் தரவில்லை. கரங்களை உயர்த்திக் கொள்வோமா? ஆண்டவரே, பச்சிலையோ மருந்துகளோ களிம்புகளோ எனக்கு சுகம் தராது. இதோ ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிற இந்த கூட்டத்தை நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவே, உம்மை ஆராதிக்கிறேன். உயிர் கொடுத்ததற்காய், உடல் கொடுத்ததற்காய், பொருள் கொடுத்ததற்காய், பணம் கொடுத்ததற்காய், உடல் நோயிலிருந்து விடுதலை தந்ததற்காய், கண்ணீரை மாற்றியதற்காய், கவலையை மாற்றியதற்காய், சுகம் தந்ததற்காய், என் வறுமையில் கூட இருந்ததற்காய், வேலை வாய்ப்புக்காய், திருமணத்துக்காய், குழந்தை பலத்திற்காய், ஒரு நல்ல வீட்டு வாக்கியத்திற்காய், எல்லாவற்றிற்கும் நன்றி ஆண்டவரே. என் கணவருக்காக, என் மனைவிக்காக, என் குழந்தைகளுக்காக, உடைய படிப்புக்காக, உடைய எதிர்காலத்திற்காக நன்றி, நன்றி, நன்றி என்று சொல்லி நல்ல உற்சாகமாய் கரங்களை தட்டு. Thank you Jesus. நன்றி ஆண்டவரே. Praise the Lord. Hallelujah, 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 hallelujah. இயேசுவே உமக்கு நன்றி, ராஜாவே உமக்கு நன்றி, பரிசுத்தரே உமக்கு நன்றி, கருணைய ஆண்டவரே உமக்கு நன்றி, நற்கருணை தகப்பனே உமக்கு நன்றி, ரத்தம் சிந்தியவரே உமக்கு நன்றி, வாழ்வு தந்தவரே உமக்கு நன்றி, வளமை தந்தவரே நன்றி, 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 நன்றி ராஜா. எல்லாரும் ஆண்டவருக்கு நன்றி மட்டும் சொல்லுங்க. துதி கன மகிமை அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமா. நல்லா கைத்தட்டி பார்க்கலாம். அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை ஆராதனை இயேசுவே, இயேசுவே ஆராதனை ஆராதனை. இன்னுமாய் சத்தமா ஆராதனை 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 ஆ, ஆராதனை ஆராதனை. எல்லாம் பாடுவோமா? சேர்ந்து பாடுவோமா? அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய். என் இயேசுவே, என் இயேசுவே, சுகம் தந்தீரே, நன்றி ஐயா. என் இயேசுவே, என் இயேசுவே, பலன் தந்தீரே, நன்றி ஐயா. என் இயேசுவே, என் இயேசுவே, இதுவரையில் உதவினீரே, இதுவரையில் உதவினீரே. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன் ஆண்டவரே. ஆராதனை ஆண்டவரே, பரிசுத்தரே உமக்கு ஆராதனை. எனக்குள் வாழும் தெய்வமே உமக்கு ஆராதனை. என் வாழ்வின் பிரசன்னமே உமக்கு ஆராதனை. என்னை வழிநடத்துபவரே உமக்கு ஆராதனை. ஒவ்வொரு நாளும் உயிரை கொடுத்து, ஒவ்வொரு நாளும் உணவு கொடுத்து, ஒவ்வொரு நாளும் வாழ்வு கொடுத்து கொண்டிருப்பவர் ஆராதனை அப்பா, ஆராதனை ராஜா. உமக்கே கோடி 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 தடவை நன்றி ஆண்டவரே. என்னை வாழ வைப்பதற்காக, என் நோயிலிருந்து சுகம் தந்ததற்காக, பலன் தந்ததற்காக, கை கால் கணுக்கால் வலிகளை நீக்கியதற்காக ஆராதனை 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 ஆராதனை. ஆண்டவர் பிரியமான பிள்ளைகளை, நாம் அனைவரும் ஜெபிக்க போகிறோம். இப்போது எல்லாரும் கரங்களை உயர்த்தி கொண்டு, கரங்களை உயர்த்தி கொண்டு இயேசுவேன்னு மட்டும் நீங்க சொல்லணும். உடைய தேவைகளுக்காக நான் ஜெபிக்கிற நேரம், பரிசுத்த அபிஷேகம் வல்லமையாய் இறங்கி கடந்து வருகிற நேரம். இது முடிந்தவுடனே இயேசுவை சுமந்து கொண்டு உங்கள் மத்தியிலே நான் வரப்போகிறேன். எல்லாரும் கரங்களை உயர்த்தி கொள்வோமா? நல்ல கரங்களை உயர்த்தி நீங்க இயேசுவே அந்த அடி வயிற்றிலிருந்து, அந்த தொப்புள் கொடியிலிருந்து இயேசுவே அப்படின்னு மட்டும் சொல்லுங்க. இந்த நாடி நரம்புகள் நரம்பு மண்டலங்களை அந்த இயேசுவினுடைய பெயர் ஒலிக்கணும். சத்தமா சொல்லி சொல்லுங்க, இயேசுவே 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 இயேசுவே. எல்லாரும் இயேசுவே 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 சொல்லிக்கிட்டே இருங்க பாப்போம். இயேசுவே வேற வார்த்தை வரக்கூடாது, வேற நினைப்பு வரக்கூடாது. அந்த இயேசு, அந்த இயேசு, அந்த இயேசுவின் பிரசன்னம், அந்த இயேசுவின் உயிருள்ள உடல், அந்த இயேசுவின் உயிருள்ள சதை, அந்த இயேசுவின் உயிருள்ள ரத்தம், அந்த உயிருள்ள நரம்புகள், உயிருள்ள எலும்புகள் மட்டும்தான் உனக்கு ஞாபகம் வரும். அப்பா அப்பா அன்பு ராஜா, இதோ வந்திருக்கிற பிள்ளைகளை பார்த்தீரா? உங்களது வல்லமையை அனுப்புங்கப்பா. இதோ ஆவியினுடைய வல்லமையினால் நிரப்பப்பட்ட பிள்ளைகளாய் ஒவ்வொரு மீதுமாய் பரிசுத்த ஆவி இறங்கி வருவாராக ஆண்டவரே. ஆவியின் அக்கினி அபிஷேகத்தினாலே நிரப்புங்கப்பா. இயேசுவின் பிரசன்னத்தை உணர, இயேசுவின் ரத்தத்தை உணர, இயேசுவின் சதையை ருசிக்க என் பிள்ளைகளுக்கு வலிமை வலுவை தாரும் ஆண்டவரே. இயேசுவே, பரிசுத்த ஆவியை அனுப்பி உம்மை உணரச் செய்யும் என்று சொல்லி ஜெபியுங்கள். இயேசு இயேசுவினுடைய ரத்தம் உங்கள் தலையிலே தெளிக்கப்படுகிறது. உங்கள் உச்சந்தலையிலிருந்து உள்ளம் கால் வரையிலுமாய் இருக்கிற எல்லா நாடி நரம்புகள் நரம்பு மண்டலங்களிலே என் இயேசுவின் ரத்தம் இறங்கி பாய்வதாக. தலைவலி, கண்வலி, மூக்குவலி, தொண்டை வலி, டான்சில், தைராய்டு, இருதய வலி, மார்பக வலி, நெஞ்சு வலி, புற்றுநோய், அல்சர், கேன்சர், தீராத வியாதிகள் உனக்குள்ளே இருக்குமே ஆயின் என் இயேசுவின் ரத்தம் சுத்திகரிப்பதாக. சுகம் பெலன் உனக்குள்ளே பாய்ந்து செல்வதாக. இதோ ஆண்டவர், எந்த நோயினால் வேதனைப்படுகிறாயோ அதை சொல்லு. கணவனிடம் திருந்தணுமா? கணவன் திருந்த வேண்டுமா? மனைவி திருந்த வேண்டுமா? பிள்ளைகள் திருந்த வேண்டுமா? படிக்க வேண்டுமா? வேலைக்கு போக வேண்டுமா? சம்பாதிக்க வேண்டுமா? நிலம் வாங்க வேண்டுமா? திருமண பாக்கிய வேண்டுமா? உன் எதிரிகளை என்ன சொல்லுகிறார்கள் உனக்கு எதிராக? நீதான் அதை கண்டுகொள்ளாமல் இருக்க வேண்டுமா? இதோ இயேசுவை பார், இயேசுவே சொல்லு. அவருடைய பரிசுத்த ரத்தம் அபிஷேகத்தினாலே நிரப்புகிறார். வல்லமையான இயேசு உன்னை தொட்டு கொண்டே இருக்கிறார். உணர் உணர் மக்களை, அந்த இயேசு நீ என்ன கேட்க போறாயோ அதற்கு மேலாக தருவதற்காக இருக்கிறார். அதனால இயேசுவை பார்த்து நீ எதையும் கேட்காத, நீ கேட்பதற்கு மேலாக உனக்கு தந்து கொண்டிருக்கிறார். நீ என்ன வேணும்னு நினைக்கிறாயோ அதற்கு மேல் தந்து கொண்டிருக்கிறார். இயேசு தந்து விட்டார், அதான் நம்பிக்கை. இயேசு கொடுத்து விட்டார், அது நம்பிக்கை. இயேசுவால் அது முடிந்து விட்டது, அது நம்பிக்கை. அந்த நம்பிக்கையோடு ஜெபி. யார் யாருக்காக ஜெபிக்கிறோமோ உனக்காக ஜெபி. அத்தி கத்தி கதறி கண்ணீரோடு ஜெபி. அந்த உள்மன காயங்கள் ஆறுபடிக்காக ஜெபி. அவன் அப்படி சொல்லிட்டானே, இவன் இப்படி சொல்லிட்டானே, என் கணவர் இப்படி சொல்லிட்டார், என் பையன் இப்படி பண்ணிட்டானே, தூக்கி போடு, தூக்கி போடு. வல்லமையான ஆண்டவருடைய இரத்த பிரசன்னம் உனக்குள் இருக்கிற வரைக்கும் எதிரிகளின் சூழ்ச்சிகள், சாத்தானின் தீக்கணைகள் உன் குடும்பத்தை நெருங்காது. எந்த சூழ்ச்சியும் உன் குடும்பத்தை நெருங்காது. எதிரிகளின் பார்வைகள் எதுவும் உன் கூடாரத்தை நெருங்காதபடிக்காய் கர்த்தர் உனக்குள் பாளையம் இறங்கி உன்னை காத்திடுவார். இது இயேசு உன் மத்தியிலே வரப்போகிறார். பரிசுத்தமான தெய்வம் எருசலேம் நகர் வழியாக நடந்து போன கடவுள், திபேரியா ஏரி கரை வழியாக நடந்து போன கடவுள். ஏராளமான பேர் ஓடினார்கள். இயேசுவை தொட்டார்கள், இயேசுவை பார்த்தார்கள். அவர் விரல் நுனி தன் மீது படுமா? அவருடைய ஆடையின் விளிம்பை தொட முடியுமா?
என்று நினைத்தார்கள். ஆனால் இன்று அதே இயேசு உன் கூடவே நடந்து வரப்போகிறார். எவ்வளவு பாக்கியம் பெற்றவர்கள் இந்த உலக மாதா திருத்தலத்தில் பிள்ளைகளை இயேசுவின் பிரசன்னத்தை பெற்று தேவனின் ஆலயமாக மாறுங்கள். Once again, just become the temple of God. Feel the presence of God. ஆண்டவருடைய அந்த உணர்வை பெற்றுக் கொள்ளுங்கள். யாரும் கடைசி வரைக்கும் உன் கூட இருக்க போறதில்லை. யாரும் கடைசி வரைக்கும் உன் கூட வாழ போறதில்லை. யாருக்கும் வாழவும் விருப்பம் இல்லை. இதை இயேசு விரும்பி வருகிறார். விரும்பி வருகிற இயேசுவை ஏற்று தொட்டு பலனடைந்து சுகம் பெற்று ஆர்ப்பரித்து போக வேண்டும். இயேசுவை நான் சுமந்து வருகிற பொழுது இந்த நடுப்பக்கத்தில் வருவேன். இந்த பக்கமும் இந்த பக்கமும் காட்டிக்கிட்டே வரும்போது தொடுங்கள். நீங்கள் இன்னும் வரக்கூடாது. அந்த பக்கம் காண்பிக்கிற பொழுது இதில் இருக்கிறவர்கள் அதில் இருக்கிறவர்கள் தொடுங்கள். அங்கே இருக்கிறவங்க அதே மாதிரி முண்டி மோதிக்கொண்டு யாரும் வராமல் பயபக்தியான ஒரு செயல். ஆண்டவரின் அருட்பொழிவு நடக்கிற நேரம், அபிஷேகம் நிறைந்து காணப்படுகிற நேரம். Let us feel the vibration of the presence of God. அவருடைய வைப்ரேஷன் இங்கு இருக்கிறது. இயேசு வலிமை மிகுந்தவராய் இந்த இடத்தில் இருக்கிறார். நம்பி ஜெபியுங்கள். அன்னையின் அருள் பாலிக்கும் நிறைந்திருக்கிறது. அந்த உணர்வோடு ஜெபியுங்கள். இயேசுவால் எல்லாம் கூடும் என்று சொல்லி, விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தாரும். உம்மால் கூடும், எல்லாம் கூடும். ஒரு வார்த்தை சொன்னால் போதும். அந்த நம்பிக்கையோடு ஜெபி. நடந்து விட்டது என்று நம்பி தொட்டுப்பார். அது நீ வீட்டுக்கு போவதற்கு முன்னால் ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த பவனியிலே கலந்து கொள்ள நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமைகள் பல செய்தேன், பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாளையும் வானதூத புனித அனைவரையும் சகோதர சகோதரி உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் குற்றங்கள், பலவீனங்கள், தீமையின் பாவத்துக்குரிய காரண காரியங்கள் அனைத்தையும் மன்னித்து நம் ஒவ்வொரு இதயத்திலும் நமது உடலிலும் உடைய இரத்தத்தால் அபிஷேகத்தால் தொட்டு பலப்படுத்துவாராக.
ஆமென்.
நீங்கள் தூய்மையாய் இருக்கிறீர்கள். பாடல் பாட நான் இயேசுவை சுமந்து வருகிறேன்.
விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. உம்மால் கூடும் எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். உம்மால் கூடும்.
ஐயா என்று சொல்லி சுகமாகினேன். ஐயா என்று சொல்லி சுகமாகினேன். விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. என் நோய்களை சிலுவையிலே சுமந்து தீர்த்தீரையா. என் நோய்களை சிலுவையிலே சுமந்து தீர்த்தீரையா. ஐயா சுமந்து தீர்த்தீரையா. ஐயா சுமந்து தீர்த்தீரையா. விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா.
செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் இன்றும் நமக்குள் வசிக்கிறார். குருடருக்கும் செவிடருக்கும் சுகம் தந்தார் அதிசயம். குருடருக்கும் செவிடருக்கும்.
மாண்புயர் என்ற பாடலை பாடி ஆண்டவரின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம்.
வானுயரே வரும் மனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா. குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும். மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்ந்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருவுடலையும் திரு இரத்தத்தையும் எங்களுக்காக அளித்துள்ளீரே. இந்த திருவுடலையும் இரத்தத்தையும் வணங்கும் நாங்கள் எல்லா விதமான வேதனைகளிலிருந்தும் கண்ணீர் கவலைகள் சாபங்களிலிருந்து விடுதலை பெற்றுக் கொள்வோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். மீண்டும் ஒரு முறையாய் இயேசுவேன்னு சொல்லி ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை அற்புதமான இந்த வேளையிலே பரிசுத்த உள்ளத்தோடு பெற்றுக்கொள்வோம். தேவனின் தேவாலயங்களே, ஆண்டவரின் பிரசன்னத்தை சுமக்கிற பிள்ளைகளே, உங்களுடைய தேவைகளையும் வேண்டுதல்களையும் கவலையும் கண்ணீரையும் மாற்றுகிற அந்த ஆண்டவரிடத்தில் சொல்லுங்கள். பகையா, ஒற்றுமை இல்லையா, மன்னிக்க முடியவில்லையா, இதோ உன் குடும்பத்தில் குழப்பமா, சண்டைகளா, சச்சரவுகளா, வாழ்க்கையில் முன்னேற முடியவில்லையா, சாபங்களால் தவிக்கிறாயா, இதோ இயேசுவின் வல்லமை இரத்த அபிஷேகத்தாலே உன்னை கழுவுவாராக. தந்தை, மகன், தூய ஆவிதாமே உங்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு பலப்படுத்தி பாதுகாத்து இன்றும் என்றும் எப்பொழுதும் வழிநடத்துவாராக. ஆமென், ஆமென். நம்மை ஆசீர்வதித்த தெய்வத்தை கரம் தட்டி மகிழ்ச்சிப்படுத்துவோம். Praise the Lord. Hallelujah.